Tirupati Perumal Kovil channel அன்பர்களுக்கு வணக்கம். மே மாதத்திற்கான டிக்கெட்ஸ் வெளியிட்டிருக்காங்க. ஒரே நாளில் 3 விதமான டிக்கெட்டுங்க வெளியிட்டிருக்காங்க. அங்க பிரதட்சணம், சீனியர் சிட்டிஸ் அந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு அவங்களுக்கும், ஸ்ரீவாரி அண்ட் அக்கமண்டேஷன் கோட்டாஸ், ஸ்ரீனிவாசி ட்ரஸ்ட் டோனர்ஸுக்கும் டிக்கெட் வெளியிட்டிருக்காங்க. 3 விதமான டிக்கெட் வெளியிட்டிருக்காங்க. மே மாதம் அங்க பிரதட்சணம் டோக்கன் பிப்ரவரி 23ஆம் தேதி காலைல 10 மணிக்கு வெளியிடுறாங்க. நீங்கள் அங்க பிரதட்சணம் செய்கிறதா இருந்தாக்கா புக் பண்ணிக்கலாம். இதில் சில விதிமுறைகள் இருக்குது. நீங்கள் ஸ்பெஷல் என்ட்ரி காம்ப்ளெக்ஸ் வழியாக உங்களுக்கு கொடுத்த டைமுக்குள்ளே நீங்கள் போயிடணும். லக்கேஜு, ஃபோன் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் உங்கள் ரூமில் இல்லைன்னா லக்கேஜ் லாக்கரில் வச்சுட்டு போயிடுங்க. கண்டிப்பாக பாரம்பரிய ட்ரெஸ்ஸில் தாங்க போகணும். ஆண்களாக இருந்தால் வேஷ்டியும், பெண்களாக இருந்தால் சாரீ, ஆப் சாரீ, சுடிதார் போகிற மாதிரி இருந்தால் துப்பட்டா கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். லேடிஸு ஜென்ஸு அங்க பிரதட்சணம் செய்ய தனித்தனியாக தாங்க பிரிவுகள் இருக்கும். அங்க பிரதட்சணம் செய்ய ஈர ஆடையில் கலந்துக்கோங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டிக்கெட்டை நீங்கள் என்ட்ரன்ஸில் எடுத்துகிட்டு போங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. முன்பதிவு செய்யும் போது எந்த ஃபோட்டோ யூஸ் பண்ணீங்களோ அதே ஃபோட்டோவை வச்சுக்கோங்க. அங்க பிரதட்சணம் முடிஞ்சதுக்கப்புறம் 24 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் லட்டு வாங்கிக்கோங்க. Next darshan and accommodation quota Srivani trust டோனர்ஸுக்கு மே மாதம் தர்ஷனத்துக்கான புக்கிங்கு 23 பிப்ரவரி காலையில் 11 மணிக்கு வெளியிடுறாங்க. நீங்களும் புக் பண்ணிக்கலாம். Next senior cities physically challenge அவங்களுக்கு மே மாதம் தர்ஷனத்துக்காக, எல்லாமே மே மாத தர்ஷனம் தாங்க. மே மாத தர்ஷனத்துக்காக பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு டிக்கெட் வெளியிடுறாங்க. நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ஒரு சில விதிமுறைகள், நீங்களும் கண்டிப்பாக பாரம்பரிய ட்ரெஸ்ஸில் தான் போகணும். ஆண்களாக இருந்தால் வேஷ்டி, சட்டை, குர்தா, பைஜாமா. பெண்களாக இருந்தாக்கா saree, half saree, churidar with dupatta. நீங்கள் தர்ஷனத்துக்கு புக் பண்ண ரெசிப்ட் எதுவோ அது பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க, கேட்பாங்க. உங்களுடைய ஃபோனும் லக்கேஜும் உங்களுடைய ரூமு இல்லைன்னா லக்கேஜ் லாக்கரில் வச்சுட்டு தர்ஷனத்துக்கு வாங்க. நீங்கள் ஒரு தடவை புக் பண்ணது தான், அதை கேன்சல் பண்ண முடியாது, போஸ்ட்பானும் பண்ண முடியாது. ஒருவேளை அவங்க கொடுத்த டைமுக்கு போக முடியல, கொஞ்சம் தாமதமாகிடுச்சு, லேட் ஆயிடுச்சுனாக்கா நீங்கள் சர்வ தரிசனத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். மாற்றுத்திறனாளிகள் உங்களுக்கு கவர்மெண்ட்டு கொடுத்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும், கண்டிப்பாக கேட்பாங்க. உங்கள் கூட ஒரு நபர் மட்டும் உதவிக்கு அலோவ் பண்ணுவாங்க, நீங்கள் கூட கூட்டிகிட்டு வரலாம். ஒரே நாளில் 3 விதமான டிக்கெட்டுங்க வெளியிட்டிருக்காங்க. இதில் எது உபயோகமாக இருக்கோ நீங்கள் பயன்படுத்திக்குங்க. மேலும் இது போல் ரெகுலர் இன்ஃபர்மேஷன் கேட்க என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.